பார்த்தாடாவே கை சேரும் காலம் வந்தா தோளோடு தோளாவே உள்ளம் கலக்கதாடி ராகம் பாடி நாளும் தேடி நீ அடிக்கடி அணைக்கணும் கண்மணி கண்மணி பதில் சொல்லு நீ சொல்லு நீ சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே. அட என் நாடு என்றாலும் நம்ம ஈழ நாட்டுக்கு ஈடாகுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க நம் நாட்டுக்கு ஈடாகுமா? பாடும் கோயில் சத்தம் பயங்கர கலக்குறாரு பானு, சூப்பர். அவரு அதே மாதிரி இந்த இவரு கிட்டார் அந்த இந்த மலரே மௌனமால அந்த ஒரு சித்தார் பீஸ் ஒண்ணு அவ்வளவு அழகா சூப்பரா வாச்சாரு. Super bro, super. இந்த இசைக்கலைஞர்கள் பெருசா ஒரு கைத்தட்டு கொடுங்க சாரங்காக்கு. ரொம்ப அழகா வாச்சாங்க எல்லாருமே சூப்பரா. அதே மாதிரி சூப்பரா பாடுறாங்க நம்ம சிங்கர்ஸ் எல்லாருமே. கில்மிஷா.
பல பாடல்களோடு இப்பொழுது இணையப் போகின்றார். அந்த வகையிலே.
சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா? அது இன்னிசையோடு தன்னை மறந்தே சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா? அது இன்னிசையோடு தன்னை மறந்தே சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா?
உலகம் தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை. உலகம் தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை. உலகம் தெரியவில்லை. உலகம் தெரியவில்லை. ஒன்றும் புரியவில்லை. ஒன்றும்
மனதிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி. ஆ, ஆ, மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி, மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி. சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா. ஆ ஆ ஆ
உங்கள்
உங்கள் மனம் என்ற ஒரு அழகான பாடல் தேனிசை தென்றல் தேவாவின் இசையில் ஆசை திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலை சாரங்கா இசைக்குழுவின் இசையில் ரஜிந்தன் அந்த பாடலை வழங்கியவளை தொடர்ந்து முகேஷ் மற்றும் மேரி இருவருமே வழங்க போகின்ற அழகான பாடல். இது ஒரு போட்டி பாடல். அந்த காலத்திலே டி எம் எஸ் அவர்களும் சுசீலாவும் போட்டி போட்டு பாடிய பாடல். கே வி மகாதேவனுடைய இசையில் குங்குமம் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் உங்களுக்காக வருகிறது. முகேஷ் மற்றும் மேரி.
நான் நான் எழுதும் லெட்டர் சி மடல் எல்லாம் கடுதாசன் வச்சுக்கலாமா? வேணாம், கடிதம்னு இருக்கட்டும். படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பாட்டாவ படிச்சிட்டியா? அப்ப நானும் முதல்ல கண்மணி சொல்லல, எங்க பொன்மணி போட்டுக்க.
எனக்கு ஒண்ணுமே ஆகுறது இல்லை. இது எழுதிக்க. நடு நடுவுல மானே தேனே பொன்னானே இதெல்லாம் போட்டு இங்க பாரு. எனக்கு என்ன காயம் இருந்தாலும் உடம்பு தாங்கிடும். உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி,
அதையும் எழுதிக்கவா?
இது என் காதல். என் காதல் என்னன்னு சொல்லாமல் எங்க எங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒண்ணு தாங்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஆளுக்கு கூட என்ன மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. நான் எழுதும் லெட்டர் சி மடல் எல்லாம் கடுதாசன வச்சுக்கலாமா? வேணாம், கடிதம்னு இருக்கட்டும். படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பாட்டாவ படிச்சிட்டியா? அப்ப நானும் முதல்ல கண்மணி சொன்னல, எங்க பொன்மணி போட்டு.
ஒண்ணுமே ஆகுறது இல்லை. இது எழுதிக்க, நடு நடுவுல மானே தேனே பொன்னானே இதெல்லாம் போட்டு. இங்க பாரு, எனக்கு என்ன காயம் இருந்தாலும் உடம்பு தாங்கிடும். உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி,
அதையும் எழுதிக்கவா?
இது என் காதல். என் காதல் என்னன்னு சொல்லாமல் எங்க எங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒண்ணு தாங்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஆளுக்கு கூட நின்னு மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான.
தாங்கிடும். உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி, அபிராமி, அபிராமி.
அதே எழுதிக்கோங்க.
இது என் காதல், என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகையா.
சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா என் ஜீவன் என் நிலா உன் பார்வை தன்னிலா. கல்யாணத்தேன் நிலா காய்ச்சார பாலிலா நீதானே வா. சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா என் ஜீவன் என் நிலா உன் பார்வை தன்னிலா. கல்யாணத்தேன் நிலா காய்ச்சார பாலிலா நீதானே வா. உருகுதே.
Thank you so much. Thank you.